aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து பொதுவாக வீடுகளில் எப்படி இறைவனை வழிபாடு செய்கிறது, ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் எப்படி நம்ம இறைவனை வழிபாடு செய்யணும், இல்லை என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஒன்று, இதுக்கு காரணம் வந்து யூடியூப்பில் வரக்கூடிய நிறைய பதிவுகள் அண்ட் பெண்கள் வந்து நிறைய பதிவுகளை பார்த்து தெளிவடைஞ்சாங்களோ இல்லையோ குழப்பமடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. என்னுடைய முதல் கருத்து என்னென்னா, உங்கள் அம்மா, உங்களுடைய வீட்டில் உங்கள் பாட்டி இவங்க என்ன பண்ணாங்களோ அதையே நீங்கள் பண்ணுறது பெட்டர். வீட்டில் வந்து நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஆன்மீக டிப்ஸ் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது. ஜென்ரலாக ஒரு பூஜை ரூம் அப்படின்னு இருந்தால் அந்த பூஜை ரூமில் வந்து நம்ம ஒரு விளக்கேற்றுறது, சாமி கும்பிடுறது, இல்லை அந்த பூஜை ரூமை நம்ம நல்லா க்ளீனாக வச்சுக்கிறது, இதெல்லாம் நம்ம அடிப்படையில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள். அதோடு சேர்ந்து நம்ம முக்காவாசி உங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான குறிப்பு என்னென்னா, கூடுமான வரையில் உங்கள் பூஜை ரூமை அதிகபட்சம் மற்றவர்களுக்கு காமிக்காதீங்க. அதை ஒரு திரை போட்டு மூடி இருப்பதோ அல்லது ஒரு கதவு போட்டு மூடி இருப்பதோ என்றைக்குமே நல்லது இந்த பூஜை ரூம் அப்படிங்கிறத. ஸோ நம்ம வந்து செய்ய வேண்டிய விஷயங்களில் முக்கியமாக இந்த சுவாமியெல்லாம் நம்ம வெளியில் எக்ஸ்போஸ் பண்ணாத அளவுக்கு மற்றவங்க, ஏன்னா ஒரு வீடுங்கும்போது எப்படிப்பட்ட எண்ணங்கள் இருக்கிறவர்களும் வந்து போகக்கூடிய இடம். அதனால் நமக்கு மனசில் அவங்களுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ கூடுமான வரையில் நம்ம வந்து எப்படி மற்றவர்களை நம்ம உள்ள அந்த பூஜை ரூமில் அனுமதிக்காத இருக்கிறது நல்லது. அண்டு நமக்கு இந்த ஆன்மீக குறிப்புகள் நம்ம வீடுகளில் நம்ம த தினசரி செய்ய வேண்டிய விஷயங்களில் நமக்குன்னு சில ஸ்லோகங்கள் வச்சுக்கலாம், இல்லை பூஜைகள் வச்சுக்கலாம். ஸோ அன்றாடம் சொல்லக்கூடிய விஷயங்களில் வந்து ஒரு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும். ஏன்னா உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தால் தான் நம்மளால் வந்து செயல்பாடுகள் நல்லா இருக்கும். ஸோ விநாயகரினுடைய வழிபாடு தினமும் நம்மளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அது வந்து சில ஸ்லோகங்கள் இருக்குது. பட் ஜென்ரலி விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்னாலே அதுலேயே எல்லாமே அடங்கிறது அப்படிங்கிறது. இல்லைன்னா ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாமத்திலும் இதுவும் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் உள்ளது தான். ஸோ இந்த ரெண்டு லைன் சொன்னாலுமே நமக்கு சகஸ்ரநாமம் சொன்னதுக்கான பலன், ராமநாமத்தை மூன்று முறை சொன்னாலே நமக்கு பலன்கள் உண்டுன்னு. அதனால் ராமநாம ஜபமே நமக்கு போதுமானது. அதை சொன்னாலே நமக்கு வந்து உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, நம்ம சொல்ல வேண்டிய ஸ்லோகங்களில் நம்ம தினசரி நம்மளுடைய குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ இந்த கோவிந்த நாமமோ அல்லது நீங்கள் சொல்லக்கூடிய சிவநாமமோ இல்லை நம்ம செய்யக்கூடிய சிவ பூஜைகளோ எல்லாமே நம்மளுடைய பாதுகாப்புக்கும் குடும்பத்திற்காகவும் தான். கார்த்தால சாயங்காலம் ரெண்டு வேளையும் நம்ம விளக்கேற்றும் பொழுது குடும்ப ஒற்றுமையும் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடியது பூஜைகள் அது. அதனால் வீட்டில் வந்து இந்த இரு வேளையும் தீபம் ஏற்றுவதுங்கிறது நம்ம கண்டிப்பாக செய்து இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை டெய்லி காத்தாலேயோ சாயங்காலமோ ஏதாவது ஒரு வேளை கண்டிப்பாக நம்ம கேட்கணும். அதை கேட்குறச்சே நம்மளுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், குடும்ப ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், நமக்கு மனசில் நல்ல வலிமை இருக்கும். இதற்காகத்தான் இந்த விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணங்கள் நம்ம செய்கிறோம். அதே மாதிரி சுவாமிக்கு நம்ம விளக்கேற்றும் பொழுது நெய்வேத்தியம் இல்லாமல் இருக்கவே கூடாது. அதனால் நீங்கள் வந்து டெய்லி, அதாவது நம்ம சமைச்சு சுவாமிக்கு உணவளிக்கிறது அப்படிங்கிறது எல்லாராலையும் பண்ண முடியாத ஒன்று. ஆஃபீஸ் போகிறவங்க ஸோ கல்கண்டு நெய்வேத்தியம் பண்ணுறது, இல்லைன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுக்கிறது, பழங்கள் நெய்வேத்தியம் பண்ணுறது, அந்த மாதிரி கண்டிப்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியங்கள் செய்யுங்க. இதெல்லாம் செய்தாலே நமக்கு ஒரு திருப்தி, ஒரு மன நிறைவு அப்படிங்கிறது இருக்கும். அண்ட் அன்றாடம் இது செய்தாலே நம்மளுடைய குடும்பங்களும் நன்றாகவே இருக்கும். மூணாவது வந்து என்னென்னா, பூ இல்லாமல் நம்ம வந்து சுவாமி வணங்குறதுங்கிறது ரொம்ப ஒரு தப்பான ஒரு விஷயம். அதனால் நம்மளால் என்ன முடிஞ்சதோ ஒரு வாசனை பூவை சுவாமிக்கு வைக்கலாம். அண்ட் ஒரு ஏகாதசி நாளில் பெருமாளுக்கு துளசி மாலை போடுறது, சஷ்டியில் வந்து முருகனுக்கு பண்ணுறது, சதுர்த்தியில் வந்து விநாயகருக்கு அருகம்புல் செய்கிறது, அப்போ அன்றைக்கி வாங்கி வைக்கிறது. ஸோ அந்தந்த நாட்களில் நம்ம என்னென்ன தெய்வங்களுக்கு வழிபாடுகள் எப்படி செய்கிறோங்கிறத அதையும் நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது ஒரு நிறைவு என்பது இருக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணுறதுனால எனக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய வீடுகளில் தெய்வம் நித்தியவாசம் பண்ணுறதுக்கு இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு. ஸோ இதை நீங்கள் செய்து ஒரு ஒரு வருட காலம் நம்ம இதை வந்து கண்டினியூஸாக பண்ணும்பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு வைப்ரேஷன் நல்லா ஃபார்ம் ஆகும். ஒரு வைப்ரேஷன் ஃபார்ம் ஆகும் பொழுது நமக்கும் ஒரு மன நிறைவு என்பது கண்டிப்பாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.